ஈசிஆர்ல ப்ராப்பர்ட்டி வாங்க எதுக்கு க்ரோர்ஸ்?
லேக்ஸ் போதுமே.
Just four lakhs E C R கோவளத்துல beach resort plot. E M I twelve thousand only. Stepstone presents Secret Aura at E C R Kovalam. Grand launching on twenty-second, twenty-third and twenty-fourth August two thousand twenty-five.
பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு, தனியாருக்கு ஒப்படைக்கக்கூடாதுன்றது. ஸோ இது வந்து மதுரைக்கும் போயிருக்கு, அதுவும் கடலூர்லேயும் நடந்திருக்கு.
ராம்கிங்கிற ஒரு நிறுவனம் இங்கே சென்னையில் வாங்கியிருக்க மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஏதோ ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்துக்கிட்ட திமுக பெரிய அளவில் பணத்தை க வாங்கிடுச்சு. அதுதான்
பத்து பத்து மண்டலத்தை தனியார் ஆக்கணும் நீங்கள் தான்.
தன்னுடைய சொந்த மக்களை வதைக்குது ஸ்டாலின் அரசு. ஆனால் அந்த அரசாங்கத்தை யாராலையுமே எது கேட்க முடியல, மீடியாவால் எது கேட்க முடியல.
எதிர்கட்சி நீங்கள் கேட்டிருக்கலாமே,
இருக்கின்ற இது
உங்கள் மேலே தான் மொதல் குற்றச்சாட்டே இருக்குது. பத்து மண்டலத்தை இவங்க தான் தனியார் ஆக்குனாங்க.
சார் பத்து மண்டலம் பத்து மண்டலம்னீங்கன்னா அப்புறம் நான் நிஜமாலுமே கடுப்பாயிருவேன்.
இல்லை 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 இல்லை
உங்கள் எல்லாருக்கும் தேவை என்னன்னா நல்லா நடிக்கிறத தான் நீங்கள் செய்தின்றீங்க, நல்லா நடிக்கிறவனை தான் நீங்கள் போராளிங்கிறீங்க. நம்மளை படுத்தின உடனே மீடியா எல்லாம் அதை செய்தியாக போட்டு அப்படியே கிழிச்சு நட்டுருவீங்க.
மேடம், ஃபஸ்ட்டு அது பண்ணியிருந்தா நான்.
பேசாமல் இருங்க சார், சார் சும்மா இருங்க.
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் தேவராஜன். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் அதிமுகவை சேர்ந்த செய்தி தொடர்பாளர் திருமதி நாச்சியாள் சுகந்தி அவர்கள். வாருங்கள், அவரிடம் பல்வேறு அரசியல் சார்ந்த கேள்விகளை முன்வைக்கலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
சென்னையில் தான் போன வாரம்லாம் ரொம்ப தீவிரமாக இருந்துச்சு தூய்மை பணியாளர்கள் போராட்டம். இப்போ மதுரையிலையும் அது ஸ்டார்ட் ஆகிடுச்சு மேடம். ரெண்டு நாளாக காத்திருப்பு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதே கோரிக்கை தான், பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு, தனியாருக்கு ஒப்படைக்கக்கூடாதுன்றது. ஸோ இது வந்து மதுரைக்கும் போயிருக்கு, அதுவும் கடலூர்லேயும் நடந்திருக்கு.
நடந்திருக்கு
இது எப்படி மேடம் பார்க்குறீங்க?
சார். இவங்க எல்லாத்தோட ஒரே விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, மத்திய அரசு கொண்டு வந்துச்சு இல்லையா அந்த என்யூஎல்எம், அந்த ஸ்கீம் படி நீங்கள் எங்களுக்கு சம்பளத்தை கொடுத்துருங்க அப்படிங்கிறது தான்.
ஆமாம்,
இப்போ இவங்க எல்லாருமே வந்து இந்த ராம்கிங்கிற ஒரு நிறுவனம் இங்கே சென்னையில் வாங்கியிருக்க மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஏதோ ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்துக்கிட்ட திமுக பெரிய அளவில் பணத்தை க வாங்கிடுச்சு. அதுதான்
பத்து பத்து மண்டலத்தை தனியார் ஆக்கணும் நீங்கள் தான் மேடம்.
பத்து மண்டலத்துக்கு தனியாக்கணும் தனியாக்கணுன்றீங்களே, அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய சதி நடந்தது, அதை மட்டும் நீங்களே யாரும் பேச மாட்டேன்றீங்களா? அது ஏன்? ஓனிக்ஸ் என்ற முதல் கார்ப்பரேட் நிறுவனத்தை நிறுவனத்துக்கிட்ட கையெழுத்து போட்டது யார்? மாநகராட்சிகளை நாங்கள் தனியாருக்கு ஒப்படைக்கிறோம், கார்ப்பரேட்டுக்கு ஒப்படைக்கிறோம்னு சொல்லி கையெழுத்து போட்ட ஸ்டாலின் கிட்ட போய் யாராவது ஒருத்தருக்கு தைரியம் இருக்கா கொஸ்டின் கேட்கறக்கு? அன்னைக்கு கையெழுத்து போட்டவர் ஸ்டாலின். அதாவது தெரியுமா உங்கள் மீடியாவில் இருக்கவங்களுக்கெல்லாம்? மாநகராட்சி நீங்கள் பத்து மண்டலத்தை இப்படி ஆக்குனீர்கள், இந்த மண்டலத்தை அப்படி ஆக்குனீர்கள், அந்த மண்டலத்தை அந்த ஓனிக்ஸ் அந்த ஓனிக்ஸில் கையெழுத்து போட்டதுக்கப்புறம் அதை தொடர்ந்து தான் அதிமுக ஆட்சிக்கு வருது, சரிங்களா?
அதை மறுபடியும் மாநகராட்சிக்கு பக்கமே போயிருக்கலாமே மேடம்,
அப்போ நீங்கள் என்னன்னா, அவங்க வந்து நாங்கள் திமுக ஆட்சியை விட்டு இறங்கினோன்னே நாங்கள் இந்த இதெல்லாம் திருப்பி வாங்கிட்டு ஓடி போயிடுவோன்னு அவங்க போடலை. அது பத்து வருஷத்துக்கான அக்ரிமெண்ட்.
ரத்து பண்ணிருக்கலாமே.
சட்டப்படி அது பத்து வருஷத்துக்கு நீங்கள் போட்டுட்டு ஆட்சி மாறுது அதனால நான் ரத்து பண்ணுவேன்னு நீங்கள் எந்த கார்ப்பரேட் கம்பெனிகிட்டையும் பண்ண முடியாத ஒரு சூழலும் இருக்குது. அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி தனியார் மையம் அப்படிங்கிறத இன்றைக்கி ஏன்னா இது ஒரு பெரிய விவாதம் ஆகிருக்கிறதுனால தனியார் மையம் ஆக்கிறத வந்து எந்த அரசும் வந்து கையெழுத்து போடும்போது எந்த ஒரு எம்ஓயூலையும் சைன் பண்ணும்போது அது வந்து பின்ன இந்த பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இந்த மாதிரி தொடர்ந்து போடுறது இருக்குல்ல, அதில் பயங்க படுபயங்கர சிக்கல்கள்லாம் இருக்குது. அந்த நேரம் ஏதோ ஒரு இப்போ அந்த ராம்கி நிறுவனத்துக்காக இன்னைக்கு ஸ்டாலினோட அரசு வந்து இவ்வளோ தூரம் தன்னோட சொந்த மக்களை வதைக்குது. ஏதோ ஒரு கார்ப்பரேட் கம்பெனிக்காக தன்னுடைய சொந்த மக்களை வதைக்குது ஸ்டாலின் அரசு. ஆனால் அந்த அரசாங்கத்தை யாராலையுமே எது கேட்க முடியல, மீடியாவால் எது கேட்க முடியல.
எதிர்கட்சி நீங்க கேட்டிருக்கலாமே.
இருக்கின்ற இது எதிர்கட்சி மட்டும் தான் கேட்டுக்கிட்டு இருக்குது, எதிர்கட்சியை மட்டும் தான் கேட்டுக்கிட்டு இருக்குது. அடுத்து வரப்போகின்ற இந்த மழைக்கால கூட்டத்தொடர் நடக்கும்ல உங்களுக்கு, அப்போ இதை இது வந்து சட்டசபையில் எங்கே நாங்கள் பேசணுமோ சட்டசபையில் அது மிகப்பெரிய பேசுபொருளாகும்.
ஆமாம்,
ஏன் அப்படின்னா அதிமுக தான் வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து அந்த மதுரையில் வந்து மேலூரில் டங்ஷன் அந்த சுரங்கம் கொண்டு வர போகுது திமுக அரசாங்கம்னா, சட்டசபையில் அதை நாங்கள் பெரிய அளவில் பேசினதுக்கு அப்புறம் தான் எங்களுடைய பொதுச் செயலாளர் எதிர்கட்சி தலைவர் இபிஎஸ் அவர்கள் பேசினதுக்கு பிறகு தான் அந்த திட்டம் இந்த நம்மளுடைய ஸ்டாலின் வந்து ஒரு நாடகத்தை நடத்துனார். என் உயிரை கொடுத்தாவது நான் அந்த திட்டத்தை நடத்துவேன்னு ஒரு நாடகத்தை நடத்தினார்ல, அதே ஸ்டாலினை அவருடைய வாயிலேயே இந்த கூட்டத்தொடர் நடக்கும்போது இந்த மக்களை நாங்கள் பணி நிரந்தரம் செய்ய வைப்போம் அப்படிங்கிற கோரிக்கையை அவரோட வாயிலே சொல்ல வைப்போம். அதுதான் அதிமுகவோட ஸ்ட்ரென்த்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா இந்த திமுக காரன் மாதிரி சீப்பாக மக்கள் எங்கே போராடுறாங்களோ அங்கெல்லாம் போய் உங்கள் கூட நாங்கள் இருக்கிறோங்க, உங்கள் கூட இருக்கிறோங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட பேசிட்டு அவங்கள நம்ப வச்சு கழுத்து இருக்கிறது தான் அரசியல்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அந்த மாதிரியான சீப் பாலிடிக்ஸ் இன்றைக்கும் அதிமுக பண்ணாது, என்றைக்கும் பண்ணாது. இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஸ்டாலின் மாதிரி சட்ட சபைக்குள்ள உள்ளே போயிட்டு வெளியே வந்து சட்டையை தானே சிசரை வச்சு கட் பண்ணிட்டு பாருங்க என்னை கிழிச்சு விட்டாங்க கிழிச்சு விட்டாங்கன்னு அற்ப நாடகம் நடத்துகின்ற ஆட்கள் நாங்கள் இல்லை. அதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நீங்கள் வந்து இந்த தனியாருக்கு கொடுத்த விவகாரம் இன்னைக்கு என்ன ஆகும் அப்படின்னா, இந்த தனியாருக்கு கொடுப்பதை விட நீங்கள் அந்த என்யூஎல்எம் ஸ்கீம் படி எங்களுக்கு மாநகராட்சிக்குன்னு ஒரு சம்பளம் இருக்குது, நகராட்சிக்குன்னு ஒரு சம்பளம் இருக்குது, உள்ளாட்சிக்குன்னு ஒரு சம்பளம் இருக்குது. இந்த அந்த அரசாங்கம் சொல்லுகின்ற அவங்களோட மத்திய அரசோட ஸ்கீம் படி நீங்கள் கொடுத்தாலே இப்போ இங்கே இவங்க இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்களா, அது அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நகராட்சியில் இருக்கவங்களுக்கு ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா ஐநூற்றி அஞ்சு ரூபா சம்பளம், அந்த சம்பளம் அவர்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் உறுதி செஞ்சுட்டா போதும். மக்கள் கேட்போது அந்த ஸ்கீம் படி எங்களுக்கு எங்களை உறுதி செஞ்சீங்கன்னா போதும் தான். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் மத்திய அரசு சொன்னதை கேட்க மாட்டோம், இங்கே ஒரு கார்பரேட் கம்பெனி வந்துட்டான், அவன் எங்களுக்கு தேர்தல் நிதியாக ஒரு ஆயிரம் கோடி கொடுத்துருக்கான், அதனால உன்னை நான் விற்கிறேன். புரியுதா உங்களுக்கு? அதே வந்து அரசாங்கம் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை சொல்ல மாட்டேங்குது. நாங்கள் தேர்தல் நிதிங்கிற பேர்லையோ இல்லை எங்கள் கட்சி நிதிக்கின் பேர்லையோ ஏதோ ஒன்றில் அவங்கக்கிட்ட நாங்கள் பெரிய அளவுக்கு அமௌண்ட் வாங்கிட்டோம், அதனால உன்னை நான் விற்கிறேன், ஒரு குடிமகனை ஒரு கார்பரேட் கம்பெனிக்கு நான் காசுக்கு விற்றுருக்கேன். இது ஒரு அடிமை சேவகம் தான், ஒரு பண்ணை அடிமைத்தனம் தான்.
ஓகே மேடம். இதே
அதான் வந்து ஸ்டாலின் அவர்கள் ஓப்பனாக சொல்ல மாட்டேங்கிறாரு.
ஓகே, அவங்களோட கோரிக்கையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுக இதை வாக்குறுதியாக கொடுப்பாங்களா?
மிக நிச்சயமாக இது ஏற்கனவே எங்களுடைய முன்னாள் உள்ளாட்சித்துறை அமைச்சர் வந்து திரு வேலுமணி அவர்கள் இதை வந்து சொல்லியிருக்காரு. இந்த போராட்டம் இங்கே சென்னையில் நடந்தபோது, இந்த மக்கள் பதிமூன்று நாட்கள் போராடிய போது அப்போதே வந்து எங்களுடைய உள்ளாட்சித்துறை அமைச்சர் சொல்லிவிட்டார். அதனால் அதிமுக வந்து கோரிக்கையை சொல்லிட்டு திமுகவை போல் நம்ப வைத்து கழுத்தறுக்கிற கட்சி ஒருபோதும் கிடையாது. அதனால் சொன்னதை அவர்கள் நிறைவேற்றுவோம்.
ஏன் சொல்றேன்னா, உங்க மேலதான் மொதல் குற்றச்சாட்டே இருக்கு. பத்து மண்டலத்தை இவங்க தான் தனியார் ஆக்குனாங்க.
சார் பத்து மண்டலம் பத்து மண்டலம்னீங்கன்னா அப்புறம் நான் நிஜமாலுமே கடுப்பாயிருவேன்.
இல்ல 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 இல்ல
அதுக்கு முன்னாடி ஓனிக்ஸ்னு ஒரு நிறுவனத்துக்கு உங்கள் முதல்வர், எங்கள் முதல்வர், நம்ம முதல்வர் ஸ்டாலின் கையெழுத்து போட்டு கொடுத்தார்.
இருங்க இருங்க இல்ல இல்ல இருங்க ஒரே நிமிஷம்.
அதை எழுதுங்க, அதை சொல்லுங்க.
இருக்கட்டும் மேடம், இருக்கட்டும் மேடம். அதை வந்து இல்ல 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 அப்படி கிடையாது மேடம்.
அதை தேவராஜ் சார் சொல்லவே மாட்டேங்கிறாரே.
நீங்க வந்து ஒரு போராட்டமோ எந்த ஒரு இம்பாக்டே கிரியேட் பண்ணலையே ஒரு எதிர்கட்சியால.
ஆ அதைத்தான் நான் திரும்பி திரும்பி நான் உங்களுக்கு சொல்றேன் சார். எங்களை எங்களை என்ன சொல்லுறீங்க? இப்போ ஸ்டாலின் மாதிரி நாங்கள் வந்து பிளேடை வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு போயிட்டு சட்டையை கிழிச்சு விட்டுட்டு நடிக்கணுன்றீங்களா? What you want?
நடிக்க சொல்லல Madam, நடிக்க சொல்லல.
ஆ
நீ வீதியில இறங்கி போராடுங்க, அங்க வந்து சொல்லுங்க, இதை வந்து முத முத தனியார் ஆக்குனது இன்றைய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள், அவங்களுக்கு புரிய வைங்க
ஆமாம், இப்போ நாங்கள் வந்து அப்படியே அதிமுக வந்து நாங்கள் வந்து ஸ்டாலின் தான் முதல் முதலில் ஓனிக்ஸுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தாரு, அவர் வந்து மேயராக இருக்கும்போது அந்த திட்டத்தை தான் பண்ணாரு, அதுக்கு எத்தனை கோடி வாங்கினாருன்னு தெரியல அப்படின்னு நாங்கள் அம்பலப்படுத்தின உடனே மீடியா எல்லாம் அதை செய்தியாக போட்டு அப்படியே கிழிச்சு நட்டுருவீங்க.
மேடம். ஃபர்ஸ்ட் அது பண்ணியிருந்தா
பேசாமல் இருங்க சார், சார் சும்மா இருங்க. இதுக்கு முன்னாடி இவர்களை நாங்கள் அம்பலப்படுத்திய விஷயங்களில் எல்லாம் எந்த விஷயத்தை நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தீங்க? அது யூடியூப் யூடியூப்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து பெரிய பெரிய செய்தி நிறுவனங்களாகட்டும், எந்த விஷயத்தை சார்? நான் இன்னைக்கு வந்து அந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை நிறுத்தியது அதிமுக சொல்ல தைரியம் இருக்குதா ஏதாவது ஒரு மீடியாவுக்கு? ரெண்டு மணி நேரம் பேசினாரு எங்களுடைய எதிர்கட்சி தலைவராக இபிஎஸ் அவர்கள், ரெண்டு மணி நேரம் சட்டமன்றத்தில் பேசினார். இன்ன வரைக்கும் ஒரு பத்திரிகையில் அந்த செய்தி கிடையாது. இரண்டு மணி நேரம் அவர் பேசி தான் ஸ்டாலின் வந்து அந்த டைலாக் சொன்னாரு, என் உயிரை கொடுத்தாவது இந்த திட்டத்தை நிறுத்துவேன்னு. அப்போ நாங்க என்ன போராடினாலும் செய்தி வராது, எது பண்ணாலும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க மாட்டோங்கிறதுல நீங்க இல்ல சார்.
மேடம் அப்ப அப்ப செய்திக்காக தான் நீங்க அரசியல் பண்றீங்களா மேடம்?
அதாவது என்னன்னா, நாங்க போராட்டம் பண்ணினாலும் கொண்டு போய் மக்கள்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க, போராட்டம் பண்ணலைனாலும் அதை மட்டும் கேள்வி கேட்கற வந்துடுறீங்களே. அப்போ இந்த திமுகவோட எத்தனையோ விஷயங்களை நாங்கள் அம்பலப்படுத்தி இருக்கிறோம். யார் அந்த சார் கேள்வி கேட்டோமா இல்லையா? கேள்வி கேட்டோமா இல்லையா? இதே மா சுப்பிரமணியன் அந்த தவறை செய்த அந்த குற்றவாளியோடு ஞானசேகரனோடு இருக்கின்ற ஆயிரம் போட்டோகிராஃப்ஸை எங்களுடைய I T wing AIADMK I T wing தான் அந்த போட்டோகிராஃப்ஸையும் வீடியோஸையும் அவ்வளோ கொடுத்துச்சுங்க சார்.
அவங்க அவங்க பொள்ளாச்சி கேஸ் எடுப்பாங்க மேடம், அவங்க பொள்ளாச்சி கேஸே எடுப்பாங்க மேடம்.
சார் நீங்கள் ஒரு கேஸ் கேட்டீங்கன்னா இப்போ நடந்ததுக்கு பதில் சொல்லுங்க. பொள்ளாச்சி கேஸு சிபிஐ வரைக்கும் போயிடுச்சு போயிடுச்சு பொள்ளாச்சி கேஸ் போயிடுச்சு சரிங்களா?
அவங்க ரெஃபரன்ஸுக்கு அதை தான் சொல்லுவாங்கன்ற.
அப்போ நீங்கள் வந்து இதுக்கு என்ன இதுக்கு என்ன சொல்றீங்க? உங்களால் இன்ன வரைக்கும் மாசுட்டப்போ ஏன் மாசு நீங்கள் அந்த ஞானசேகரனோட சேர்ந்து எங்கே பார்த்தாலும் அது வேற சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்களே, பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறீங்களே, என்ன விஷயம் இது? கேட்கறதுக்கு இன்ன வரைக்கும் ஒரு நாங்கள் அம்பலப்படுத்துகின்ற எந்த விஷயங்களும் கேட்பதற்கு மீடியாவுக்கு ஒரு மீடியாவுக்கு தைரியம் கிடையாது சார். ஒரு மீடியா இன்னைக்கு நீதியாக நான் நியாயமாக நேர்மையாக பேசுகின்ற ஒரு மீடியாவை சொல்லுங்க, ஒருத்தவங்களுக்கு தைரியம் கிடையாது. ஆனால் இந்த ஒரு கேள்வியை மட்டும் தூக்கிட்டு வந்துருவீங்க, அதிமுக போராட்டம் செய்யவில்லை. போராட்டம் செஞ்சப்ப நீ எங்க இருந்த மீடியா?
போராட்டத்தில் நாங்கள் தான் உட்காந்து கள்ளக்குறிச்சியில் நூறு பேர் செத்து போனாங்க அது கள்ளச்சாராயத்தை குடிச்சு. எல்லா மாவட்ட தலைநகர்கள்லையும் மகளிர் அணி போராடியது, அதிமுகவின் மகளிர் அணி. ஒரு டிவி சேனல்ல கூட அது செய்தியாக்கப்படலை, ஒரு செகண்ட் செய்தியாக கூட அதை நீங்க காமிக்கல. அப்புறம் அதிமுக செய்யல, அதிமுக செய்யல, எதிர்கட்சியாக செய்யல, எதிர்கட்சியில உங்களுக்கு என்ன தேவை சார்? ஸ்டாலின் மாதிரி நாங்கள் சட்டமன்றத்துக்கு பிளேடை கொண்டு போய் சட்டையை கிழிச்சிட்டு பரப்பி விட்டுட்டு அப்படி ஆணு வந்தா அதைத்தான் நீங்க செய்தியாக்குவீங்க. உங்க எல்லாருக்கும் தேவை என்னன்னா நல்லா நடிக்கிறதை தான் நீங்க செய்தின்றீங்க, நல்லா நடிக்கிறவனை தான் நீங்க போராளிங்கிறீங்க. நியாயமா ஜனநாயக முறைப்படி போராடுறவங்கள நீங்க கண்டுக்கவே மாட்டீங்க.
நான் சொல்லலை மேடம், மக்கள் பொதுமக்களும் அப்படிதான் மேடம் சொல்றாங்க.
அப்போ இல்ல இல்ல அதை தான் சொல்றேன், பொதுமக்கள் கிடையாது சார், மீடியா கிரியேட் பண்றீங்க சார் இந்த நேரட்டிவை. அதிமுக போராடவில்லை. அதிமுக வந்து கள்ளக்கார கள்ளச்சாராயம் செத்து வந்து தாலியார்த்த அத்தனை பெண்களுக்காக தான் போராடுச்சு. யார் பேசுனீங்க? யார் இந்த செய்தியை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தீர்கள்? உங்களுக்கெல்லாம் இந்த மீடியாக்கெல்லாம் வந்து அது தேவராஜுக்கு மட்டும் கேட்கல, இருக்கின்ற அத்தனை ஆயிரம் தேவராஜுகளையும் தான் கேட்கிறேன். என்ன நியாயம் இருக்கு உங்களுக்கு இந்த கேள்வி கேட்கறதுக்கு? அதிமுக என்னத்தை செஞ்சு கழிச்சேன்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன நியாயம் இருக்கு? நான் போராடினப்ப நீ கொண்டு போய் சேர்த்தியா அந்த செய்தியை? எங்களுடைய செய்தி உங்களுடைய தொலைக்காட்சிகளில் வருகிறதா? இன்னைக்கு இந்த ஆம்புலன்ஸ் மேட்டரை மட்டும் தூக்கிட்டு வரீங்க, ஏன்னா உங்களுக்கு நெகட்டிவான ஒரு இம்ப்ரெஷன், ஒரு செய்தி கிடைச்சிருச்சுன்னு நீங்களா நினச்சிக்கிறீங்க. சார் இந்த செய்தியை நாங்கள் இத்தனை தடவை போட்டோம் சார், இன்னைக்கு இருபத்தி ஏழு நிமிஷம் இந்த செய்தியே சார் சார் தொலைக்காட்சியில் போட்டோம், அதனால இருபத்தேழு லட்சம் கொடுங்க சார்னு நீங்கள் போய் சபரீசன்ட்ட விலை பேசுறதுக்கு உங்களுக்கு இது ஒரு கண்டென்ட்டு. உடனே இனிமேல் இந்த கேள்விகளை நீங்கள் யாருமே கேட்கக்கூடாது. அதிமுக போராட்டம் செய்யவில்லையாமா, நாங்கள் ஸ்டாலின் மாதிரி கேவலமா பிளேடை சட்டமன்றத்துக்கு கொண்டுட்டு போய் சட்டையை கிழிச்சு நாடகம் நடத்துகிற கட்சி கிடையாது. நாங்கள் நாடகத்தால் ஆட்சிக்கு வந்தவர்கள் கிடையாது, ஜனநாயக முறைப்படி வந்தவர்கள். அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
சூப்பர் சூப்பர் மேடம். இது ஒரு பக்கம் இருக்கும்போது நேற்று சசிகலா அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திச்சாங்க. அவங்களை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதிமுக இன்னும் பலவீனமாக தான் இருக்கு அப்படின்றாங்க. அதை சரி செய்ய தான் நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. இது வந்து திரும்ப இணையிற மாதிரி இதை சமிக்கையா இது?
இல்லை, நீங்கள் இதே மாதிரி ஒரு அவங்களும் வந்து ஒரு ஒரு இது வரைக்கும் ஒரு பத்து பதினஞ்சு வாட்டி மீடியா முன்னாடி சொல்லிட்டாங்க. அது அவங்களுடைய ஏதோ ஒரு ஆற்றாமையில் அவங்க வந்து அதை சொல்கிறாங்க. அதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்கு கூட நாங்கள் விரும்பலை, அதுதான் உண்மை. அவங்க அதை வந்து சொல்கிறாங்க, அவங்களுடைய பிறந்தநாள் வேற அன்னைக்கு, அதனால் அது ஒரு செய்தியாக அவங்க வந்து மக்கள்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க. அது வந்து அவங்க அவங்க ஏன் இதை சொன்னாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு ரகசியம். அதனால அந்த ரகசியம் குறித்து நம்மளால் விவாதிக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன்.
சரி, நாளைக்கு வந்தால் உங்களுடைய ஸ்டாண்ட் எப்படி இருக்கும்? நான் இணையறேன், நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் திரு எடப்பாடி அவர்களோட ஸ்டாண்ட் எப்படி இருக்கும்?
இல்லை, அது அவங்க உண்மையிலுமே ஒரு சின்சியராக அப்படி ஒரு எஃபர்ட் எடுத்தாங்க அப்படின்னீங்கன்னா அது வந்து கட்சி கட்சிக்குன்னு பொதுக்குழு இருக்குது, கட்சிக்குன்னு செயற்குழு இருக்குது. இவங்க எல்லாருமே வந்து சீனியர் தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து பொதுக்குழுவை கூப்பிட்டு ஒரு முடிவுக்கு மிக நிச்சயமாக பாசிட்டிவான ஒரு முடிவுக்கு வருவாங்க. ஆனால் அதுக்கு ஃபர்ஸ்ட் இனிஷியல் அவங்க என்ன பண்ண, அவங்க என்ன இனிஷியேட்டிவ் எடுக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம் இல்லையா?
போலூர் பகுதியில் வந்து ஏடிஎம்கே பேனர் விழுந்து ஒரு மூதாட்டி ஒருத்தவங்க வந்து மூதாட்டி உட்பட மூன்று பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா ஒரு பக்கம் இந்த ஆம்புலன்ஸ் மேட்ரு போயிட்டு இருக்கு, இதுவும் ஒரு சைடு போயிட்டு இருக்கும் டோட்டலாக உங்களுக்கு நெகட்டிவாகவே போகுது மேடம். ஏன்னா
சார் இது ஒரு இங்கே பாருங்க, இந்த பேனர் வைக்கிறது பேனர் வைக்கிறதுனால பொதுமக்கள் பா பாதிக்கப்படுறது அப்படிங்கிறது எப்பயுமே இருந்துக்கிட்டு தான் இருக்குது, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆமாம் எப்போவுமே இருக்குது.
உடனே நீங்கள் பாருங்களேன், நாங்கள் எத்தனை கூட்டம் நடத்திருக்கோம், இதோட எத்தனை கூட்டம் நடத்திட்டோம், நாற்பதுக்கு மேலே நடந்துருச்சு எங்களுடைய பிரச்சார கூட்டம். நாற்பது கூட்டத்தில் ஒரே ஒரு கூட்டத்தில் பேனர் விழு அந்த விழற மாதிரி, அது இது காத்தடி காற்று வந்து ரொம்ப வேகமாக அடிக்கிற ஒரு காலகட்டம், தவறு நடக்கும். ஆனால் நாற்பது கூட்டத்தில் ஒரு தவறை தூக்கிட்டு ஒரே ஒரு இடத்துல ஆம்புலன்ஸ் அவர் திட்டிட்டாரு, ஒரு இடத்துல வந்து அந்த மூணு பேர் காயமடைஞ்சிட்டாங்க அப்படின்னா சார் திமுக கூட்டத்தில் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா?
இதே திமுக பேனர் விழுந்தாலும் நீங்கள் தான் அதான் பண்ணுறீங்க.
ஒருத்தங்க இறந்தே போயிட்டாங்க, இறந்தே போயிட்டாங்க.
விழுப்புரம் நினைக்கிறேன்.
அப்படிங்கும்போது தான் அதை வந்து உயிர் போகிற இடத்துல தான் அதை வந்து நாங்கள் வந்து கண்டிக்கிறோமே ஒழிய உயிர் அதுக்காக உயிர் போகணும்னு இல்லை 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 அப்படி இல்லை சார்.
அப்போ உயிர் போனால் பரவாயில்ல, படுகாயம் அடைஞ்சா உங்களுக்கு ஓகே.
நீங்கள் இல்லை இல்லை இதை வந்து நீங்கள் தவறாக தெரிவிக்கக்கூடாது. நான் இதை ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக நான் அதை பதில் சொல்லிட்டு இருக்கேன். அந்த பேனர் விழற மாதிரி வச்சது முதல் தவறு. அது அதிமுக பேனர்ன்றதுனால நான் நாங்கள் யாருமே எங்களுடைய தலைவர்களை நீங்கள் கூப்பிட்டாலும் அவங்க வந்து இது தவறு தான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும்னு, நாங்கள் வந்து எப்பயுமே மக்களிடம் பேசும்போது ஹம்புலாக தான் எந்த விஷயத்தையும் நாங்கள் சொல்லுவோம். நாங்கள் வந்து எந்த இடத்துலையும் ஆணவத்தோடையும் அகங்காரத்தையோட ஏதாவது ஒரு கூட்டங்கள்லையோ எங்கள் தலைவர்கள் யாராவது அப்படி பேசியிருக்காங்களா? ஸோ ஹம்புலாக தான் இந்த விஷயத்தை நாங்கள் இது சொல்கிறோம். அந்த காயமடைஞ்ச மூணு பேர்த்துக்கும் அதிமுக தேவையான மருத்துவ உதவிகளை கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாங்க. அதில் அங்கே லோக்கலில் இருக்க லீடர்ஸ் கண்டிப்பாக அதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களே ஒழிய, ஆனால் இப்படி ஒரு விஷயம் நடந்ததுக்காக வந்து மிக நிச்சயமாக எல்லாருமே அதற்கு வருத்தப்படுகிறோம். இனிமேல் இந்த மாதிரி தவறு நடக்காமல் இருக்கிறதுக்கு இனி எங்கே பேனர் வச்சாலும் இன்னும் ரொம்ப காசியஸாக தான் அதிமுக தலைவர்களோ சரி தொண்டர்களோ அப்படி தான் நடந்து கொள்வோம்.
இன்னைக்கு மதுரையில் நடந்த போராட்டம் மற்றும் சென்னையில் நடந்த போராட்டம் பற்றி நிறைய பேசணும். இதை பற்றி மேலும் நிறைய பேசலாம் மேடம் டீட்டெயிலாக அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளை. நன்றி மேடம்.